ஒரு போலீஸ்காரரே இருக்காருன்னு வச்சுப்போம். அந்த போலீஸ்காரர் மாலை போட்டுக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது, அவர் மாலை போட்டுக்கொண்டு விரதம் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, அவர் அந்த ஷூஸை அணியாம இருக்க முடியாது தானே, அணிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். கையிலே ஆயுதத்தை தாங்கித்தான் ஆக வேண்டும். அதுல ஒண்ணு நம்ம அதுல வந்து எக்ஸ்கியூஸ் அப்படிங்கிறது பார்க்க முடியாது அல்லவா? ஏன்னு சொன்னா அவர்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம் என்று ஆகிவிடுகிறது. கண்டிப்பா அவங்க அந்த ஷூஸை வேர் பண்ணி தான் ஆகணும். அதனால ஒன்றும் தப்பே இல்லை, தாராளமா அவர்கள் மாலை போட்டு கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காகவும் சொல்றோம். ஆக அங்கே விதிவிலக்கு என்பதும் உண்டு. சாதாரணமாக ஒரு சாமானிய மனிதர்களாகிய நாம், ஒரு சிவிலியன்ஸ் சொல்றோம் இல்லையா, நம்ம வந்து ஒரு மாலை போட்டுக்கொண்டு விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அங்கே காலணிகளை நிச்சயமாக அணியக்கூடாது. இது ஏன்னு சொன்னா விரதம் அப்படின்னு சொன்னா மனக்கட்டுப்பாடு. மெய், வாய், கண், மூக்கு, செவி இது அத்தனையுமே நாம் உறுதிபட வைத்துக் கொள்ள வேண்டும். கால்களிலே காலணி அணியாமல் நாம் நடந்து செல்லும் பொழுதுதான் அந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கும்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து குளிரும் தெரியாது, அந்த வெயில் சூடும் தெரியாது அல்லவா? அது அத்தனையுமே நாம் பழகி கொள்ள வேண்டும். இந்த உடம்பானது ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இவ்வளவு நாளா எப்படி இருந்திருப்போம், ஒரு சுகவாசியாவே இருந்திருப்போம். நிறைய நம்ம வந்து லேசா ரோட்ல வந்து சூடு இருந்தா கூட நமக்கு கால் தாங்காது, நம்மளால நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு செப்பல்லாம் போட்டுட்டு தான் போயிருப்போம். ஆனால் அந்த மாலையை அணிந்து கொண்டு நீங்க வேணா கம்பேர் பண்ணி பாருங்களேன், டெய்லி வந்து ஹீட்டரை போட்டு வெந்நீர்ல தான் ஸ்நானம் பண்ணுவார். ஆனா அந்த மாலையை போட்டுண்டான்னு சொன்னா பச்சை தண்ணியில தான் ஸ்நானம் பண்ணுவா. அவளுக்கு அந்த குளிருங்கிறதே தெரியாது. அதுவும் இந்த மார்கழி மாதம் இந்த கடுங்குளிரிலும் பார்த்தாலும் கூட அவர்கள் தினந்தோறும் காலை மாலை இரு வேளையிலுமே பார்த்தோம்னா நதியிலோ அல்லது குளக்கரையிலோ அல்லது வீட்டிலேயே கூட ஸ்நானம் பண்ணும் பொழுது அந்த பச்சை தண்ணியிலேயே ஸ்நானம் பண்ணுவா. அவளுக்கு என்ன குளிருங்கிறது தெரியாது. அதற்கு காரணம் என்னன்னு சொன்னா ஐயன் ஐயப்பனையே நான் என் நெஞ்சிலே தாங்கிக் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை.